எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். இப்போல்லாம் யாருக்கு யாரும் என்கிட்ட சொல்கிறது இல்லை, இன்றைக்கி ப்ரெஸ் மீட் இருக்குது, இல்லை நாளைக்கு ஏதோ இன்டர்வியூ இருக்குது. You know நான் காலையில் எழுந்திருக்கிறேன், கதவை தட்டுறாங்க, வாப்பா கிளம்பலாம், எங்கே போகிறோம், இல்லை அதெல்லாம் நான் அங்கே சொல்கிறேன் நீ வா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் இங்கே ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது, இங்கே நிறைய பேர்கிட்ட பேசணும், அதுக்கேற்ற மாதிரி நான் ப்ரிப்பேர்லாம் பண்ணியிருக்கலாம், பட் பண்ணலை. ஸோ உளர போகிறேன், I'm warning you, okay? ஒரே நேற்று நைட்லேருந்து யாருப்பா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க? அவர் தானே? ஆமாம், அவர் தான். ஸோ you know இதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமும் ஒரு ஒரு படத்தில் வேலை செஞ்சு, ஒரு ரீமேக்கில் வேலை செஞ்சு, அதுக்கப்புறம் ரெண்டு நாளுக்கு முன்னாடி அது வெளியில் வந்துச்சு. அண்ட் ரெஸ்பான்ஸ் பற்றி என்ன சொல்கிறது தெரியல. அஃப்கோர்ஸ் ரொம்ப புதுசாக இருக்குது இந்த ஃபீலிங். இன்னும் இதுக்காக தான் இவ்வளோ வேலை செஞ்சோன்னு எனக்கு ஒரு feeling. But today I want talk about my team, I want talk about my cast and crew. ஏன்னா பேரும் புகழும் அந்த மெயின் ஆர்டிஸ்ட்க்கு தான் வரும் எப்போவுமே. And Adithya Varma is about me of course, but அதில் ஒரு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நான். Starting starting off thank you starting off யாருக்கு first I like to start. நான் மனப்பாடம் பண்ணாததுனால கண்ணுக்கு யாரெல்லாம் தெரியுறாங்களோ, எங்கள் அசிஸ்டன்ட்ஸ், எங்கள் எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் அசிஸ்டன்ட்ஸ் கதிர்மாமா, கலைமாமா, அண்ணன் தம்பி. சின்ன வயசுலேருந்து ஆக்சுவலாக நான் பிறந்ததுலேருந்து எங்களோட தான் இருக்காங்க. மூணு நாளுக்கு முன்னாடி தான் நான் ஃபோட்டோ ஆல்பம் பார்த்துட்டு இருந்தேன். அந்த டைமில் நானும் எங்கள் அக்காவும் சின்ன வயசில், இப்போ என்னை எப்படி பார்த்துக்கிறாரோ கலைமாமா அதே மாதிரி தான் என்னை இப்போவும் பார்த்துக்கிறாரு. அண்ட் அவர் இல்லாமல்லாம் none of this would have been possible. Daily அவர் தான் என்னை காலையில் வந்து எழுப்பி விட்டாங்க, கலைமாமா ப்ளீஸ் ஃபைவ் மினிட்ஸ், ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஓகேப்பா ஃபைவ் மினிட்ஸ் இப்போ எடுத்துக்கோன்னு சொல்லி ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து you know அதெல்லாம் கிடைக்காது. You know எவ்வளோ பேரை லைஃப்பில் மீட் பண்ணாலும் இப்படி ஒரு கனெக்ஷன் கிடைக்காது. அண்ட் நாங்கள் அவ்வளோ க்ளோஸ், அவ்வளோ சண்டை போட்டுப்போம். அண்ட் படத்தில் அவ்வளோ நடிச்சிருக்காரு. அந்த ஆட்டோ சீனில் அவர் தான் வந்து என்னப்பா உச்சா போயிட்டியா அவர் தான் கேட்குறாரு. கரெக்டாக சின்ன வயசில் எனக்கு எப்படி கேட்டாரோ அதே மாதிரி இப்போ கேட்குறாரு. ஸோ அதெல்லாம் அதெல்லாம் it's beautiful feeling, you know அது ரொம்ப ஒரு ரியாலிட்டியை பார்க்குற மாதிரி இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் கதை மா க கதிர் மாமா, விஜய், my assistant Vijay, first பண்ண டைம் இது எங்கே எங்கே விஜய் விஜய் ஆ இங்கே வாங்க ப்ளீஸ், ஒரு செகண்ட் இங்கே வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்காக வாங்க விஜய் ப்ளீஸ். எல்லாருக்கும் எல்லாரும் இவருக்காக ஒரு கை தட்டுங்க ப்ளீஸ். என் ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து இவன் இவன் என்னோட தான் இருந்திருக்கான். அண்ட் ஒரு அசிஸ்டண்ட்டாக இல்லை, ஆக்சுவலாக அவன் என்ன இருபத்தி ஆறு வயசு அவனுக்கு, ஆனால் அவனை ஒரு தம்பியாக நான் பார்த்துக்கிறேன். I treat him like a younger brother. And you know படத்தில் நடக்கிற எல்லா விஷயம் அந்த டைமில் வந்து டிப்ரெஷன், எனக்கு என்ன டஃப் டைம்ஸ்லலாம் அவன் தான் என்னோட இருந்திருக்கான். அவன் எப்போவுமே சொல்லிட்டு இருப்பான், பா நீங்கள் ஒரு நாள் வருவீங்கப்பா, நல்லா வருவீங்கப்பா. அப்பா இவனால் இவனா இவங்க இல்லாமல் நான் ஒன்றுமே இல்லைங்க ஆக்சுவலாக. அண்ட் முத்துராஜ் மாமா வண்டி ஓட்டுறவர், அவர் இவரோட சித்தப்பா. அவரும் நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து என்னோட தான் இருக்கார். இப்போது நான் இன்டர்வியூஸ் போகிறேன், you know first day first show போகிறோம், அவர் தான் வண்டி ஓட்டுறாரு. ஸோ அப்படியெல்லாம் நடக்கும்போது it's beautiful. என்னாச்சுப்பா? சரி, அந்த டிபார்ட்மெண்ட் ஓவரா இப்போ ஸ்டேஜில் இருக்கிறவங்க. ரதன் சார் நம்ம படத்துக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கிற மியூசிக் arjun reddy சோல் அப்படியே ரீட்ரெயின் பண்ணுது. பட் அது இல்லாமல் இன்னும் புதுசாக தமிழில் அந்த தமிழ் லிரிக்ஸில் புதுசாக ஒன்று ஆட் பண்ணியிருக்காரு. பிஜிஎம்ல செம்மையாக வேலை செஞ்சிருக்காரு. அண்ட் அஃப்கோர்ஸ் என்ன ஒரு பாட்டு பாட வச்சார். அண்ட் அந்த பாட்டெல்லாம் நான் தியேட்டரில் பார்க்கும்போது ச்சே நம்ம பாடணுமா வான்னு நான் யோசிக்கிறேன். அதெல்லாம் அவங்களால தான். சும்மா they use me, I'm just an artist in this. And Giri sir, Giri sir ஆக்சுவலாக நான் யோசிச்சுட்டு இருப்பேன், ச்சே சந்தீப் சந்தீப் சார் டிரெக்ட் பண்ணிக்கலாமா இந்த படத்தை. பட் கிரி சார் வந்தோடனே அவரும் சந்தீப் சார் மாதிரிலாம் தாடியை வளர்த்துட்டு தெலுங்குல பேசி சார் இந்த arjun reddy சீன் அப்படின்னு ஒரு பேஷனோட பேசுவார். நம்மளும் wow, we are working with you know the true லெஜன்ஸ்னு யோசிப்போம். He is a very hard working technician and a very good technician. He's been the co-director of many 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 good, one of the best Telugu films, and I'm very proud of you, sir, because of you today, you know, Adithya Varma, your first film, my first film. This is very special for both of us. Um, it's not normalங்க. ஏன்னா ஒரு ஒரு பேஷனோட வரவங்க தான் அது எப்படி சொல்கிறது, hard work of course is very important, but Giri சாருக்கு இருக்கிற அந்த passion, because he's worked on such great films, but today he can say he directed this, sir. So thank you, sir. Dhanush, Ravi K சாரோட அசிஸ்டன்ட், இன்னைக்கு ரவி கே சார் ரெப்ரசென்ட்டாக வந்திருக்கான். அவன்லாம் எப்படி சொல்கிறது, நாங்களும் அவன் ஆக்சுவலாக student of the year two இந்த பாலிவுட் படத்துலலாம் வேலை செஞ்சுருக்கான் சினிமாட்டோகிராஃபராக. ஸோ அவனை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு ஒரு பயம், இவன் முன்னாடி நடிக்கணுமா, எப்படி நடிக்கலாம், ஷிட் ஏதோ ஒன்று யோசிக்க போகிறான், அங்கே அவனுக்கு இருக்கிற கான்டாக்ட்ஸ்லாம் சொல்ல போகிறான், துருவுக்கு நடிப்பே வரல அப்படின்னு. பட் you know பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அவன்லாம் படத்தில் நடிச்சு, ஆக்சுவலாக நானும் அன்பும் அவனும் சீன்ஸ்லலாம் நடிக்கல, அது ரொம்ப கேஷுவலாக இருந்துச்சு. அதான் எனக்கு ஒரு பயங்கர சந்தோஷம். ஏன்னா அது எல்லாமே ரொம்ப நேச்சுரலாக, எதா எல்லாமே ரொம்ப யதார்த்தமாக நம்ம ஷூட் பண்ணோம். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயும் அதே மாதிரி தான் தெரியுது. Thank you Dhanush. Shaurya, my best friend in this process. Our starting டேலேருந்து, you know what a hard work, I can't tell you. If he goes on to make movies in this industry, I know because of his hard work, they will become the biggest blockbusters. And I know, don't இப்படி இப்படிலாம் don't let me, I'm complimenting you know. <laughs> ஆக்சுவலாக அப்பால எனக்கு எல்லா விஷயமும் சர்ப்ரைஸாக வைக்கணும்னு சொல்லிட்டு படத்தை பற்றி பேசுவா பேசுவார், பட் காட்ட மாட்டார் ஃபுட்டேஜ். என் ஜிம் ட்ரைனருக்கெல்லாம் போய் காமிப்பார், see this song that song. அவர் வந்து சொல்லுவார், சார் நீங்கள் போர்ச்சுகலில் நடந்து வருவீங்களா, எந்த ஷாட்டு நான் எப்போ நடந்து நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா. அப்பா அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் மெயின்டைன் பண்ணணும்னு அவ்வளோ பேச மாட்டார் படத்தை பற்றி பிஃபோர் the movie. But ஷௌரியாவில் நானும் அவரும் லைக் நைன் ஓ கிளாக் அவரை கூப்பிட்டேன்னா, நைட்டில் ஒன்பது மணி அவரை கூப்பிட்டேன்னா அஞ்சு மணி காலையில் வரைக்கும் பேசிகிட்டு இருப்போம், படம் இப்படி படம் அப்படின்னு. That much we used to talk about the film. இப்படி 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 வரும்னு நம்ம நினச்சி பார்க்கல. பட் அது எப்படி சொல்கிறது, what what bro what ah of course I கூட compromise what, ஐயோ don't irritate bro. ஐயோ ஏன் ஏன் எங்க இருந்தேன்? என்ன சொல்லிட்டு இருந்தேன்? What was
So you you said it's a secret between us.
Now it's not a secret anymore.
See,
Shaurya is worried that you'll sh- tell, tell me that he showed you the clips.
He didn't show me the clips and all. படத்தை பத்தி பேசுவாருங்க. நானும் அவரும் பயங்கரமா மொக்க போட்டுட்டு இருப்போம் ஃபோனில் ஃபார் ஹவர்ஸ். பட் அவர் இல்லாமல் this wouldn't have been possible, and I'm so happy I met someone like you. I'm so close to him. He's like a brother to me, and um, you know I love you. I love you. And uh, Anbudasan நல்லா நடிச்சிருக்காருப்பா. ஓகே, நெக்ஸ்ட். சும்மா விடா, என்னை விடுவேனாடா. நம்ம படத்தோட strongest asset Anbudasan. You know first Arjun Reddy பார்க்கும்போது இந்த character we have to get the right person for நினச்சோம். அதே மாதிரி கரெக்டாக, if not I can say this even பெட்டராக அவன் அந்த கேரக்டரில் வந்து பண்ணியிருக்கான். அவன் எல்லாரும் அவனை பற்றி தான் பேசுகிறாங்க. என் ஃபேமிலி எல்லாம் இல்லை, துருவ் நீ நல்லா பண்ணியிருக்கடா, பட் அன்பு இல்லாமல் this movie is nothing அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நடிச்சிருக்கான். எஸ்பெஷலி அந்த சீன்ல அந்த அஹ், அடி வாங்கினதுக்கப்புறம் நீ அந்த இதை எடுத்து அதுக்கப்புறம் என்னை தூக்கிட்டு போவான். அதெல்லாம் நாங்கள் அது எனக்கு ஞாபகம் இல்லை ப்ரோ. அதை ஷூட் பண்ணது அது அவ்வளோ ஒரு மாதிரி எப்படி இருந்துச்சு, ஒரு மாதிரி ரியலாக டச்சிங்காக. நானும் அவனும் இல்லை லைக் ப்ராக்டிஸ்லாம் பண்ண மாட்டோம், சும்மா போய் அங்கே உட்காந்து டைலாக்லாம் பண்ணுவோம். We have a very good chemistry, not because we are good actors, but because we are very good friends, and I know he has a very bright future. நான் கோலமாவு கோகிலால அவனை பார்த்தேன். அந்த டைம்லேயே எனக்கு தெரியும், ச்சே இந்த மாதிரி ஒரு நடிகர் கோலிவுட்டுக்கு தேவை அப்படின்னு நினச்சேன். So thank you Anbu. And எங்கே ராஜசேகரன் இல்லையா இன்னைக்கு? ராஜசேகரன் ஒரு he wrote the dialogues with movie. அவரும் அப்பாவும் சேர்ந்து உட்காந்து டைலாக்ஸ் எழுதினாங்க. டைலாக்ஸ் ஒரு பெரிய அட்வான்டேஜாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா அஃப்கோர்ஸ் தமிழ், பட் அது அதை மீறியும் அப்பாவும் அவரும் ஒரு புதுசாக ஒரு மேஜிக் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் இங்கே இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஸ்டான்லி, கரண், ஷரா, வெங்கடேஷ் சார், பார்கவி மேடம் வரல இன்னைக்கு, um, um, வினோத், அவங்கெல்லாம். See, that's what I'm saying, no, when you do a movie, people come out talking about the hero and his acting, but see, at the end of the day, that is just a small part. இவங்க கொடுக்குற வேலை தாங்க படமே. ஷரான்லாம் எனக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட்டுக்கு முன்னாடி நைட்டு நான் அவன் என்னை டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கான், வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். நானும் ரெண்டு பேரும் தூக்கம் வரல இப்படி அப்படின்னு. ஐ ரியலைஸ் எனக்கு இருக்கிற அதே ஸ்ட்ரெஸ் அவனுக்கும் அதே மாதிரி. It's his first film too, and it's his debut too. That's how it is for everybody over here. And <clears throat> Karan, Venkatesh sir, very hard working, and you know அவங்க என்ன சொல்கிறது, அவங்க ஒரு எப்பவுமே வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி வெங்கடேஷ் சார், அவர் கௌதமேனன் சாரோட ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் சொல்கிற எல்லா விஷயமும் நான் ந- நிறைய கேட்பேன். நான் இந்த இதை இந்த படம் பார்த்துருக்கேன், அந்த படம் பார்த்துருக்கேன், பட் நீங்கள் பண்ணுறதும் நல்லா இருக்குன்னு அதெல்லாம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸ்டான்லி, இவங்களெல்லாம் நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கேங்க. டப்பிங்கில், ஷூட்டிங்லலாம் நான் பயங்கர டார்ச்சர் பண்ணியிருக்கேன் அவங்கள. ஸோ சாரி, பட் இன்னமும் அவரும் எனக்கு இருக்கிற பேஷன், இந்த ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்கும் அங்கே இருக்கிற பேஷன் அவங்களும் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க, if not more. They all I know are going to be great filmmakers someday, great technicians. They already are, but they're going to be much better. Thank you for being on this first film. Now coming down to the man, the myth, the legend, Dhanush. Dhanush. <laughs> Um, <laughs>
நன்றி.
வா உட்கார்.
இல்லை, இந்த படத்தில் வெறும் என் பா- என் உடலும் வெறும் என் எப்படி சொல்கிறதுப்பா, ஜீன்ஸ் இல்லை, பாடினா எப்படி சொல்லுவோம், அந்த உருவம், உருவமா
தலைமுடி, உருவம், ஏதோ ஒன்று அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
ஏதோ ஒன்று. நான் என்ன சொல்கிறேன்னா, அது நான் நான் ஆக்சுவலாக நான் தியேட்டரில் படத்தை பார்க்கும் போதில் அது I'm not able to see it as me, I'm seeing it as அப்பா. You know how it used to feel when I was younger. So அந்த மாதிரி பார்க்கும்போதில் இருக்கிற நான் நல்லா நடிச்சிருந்த சீன்ஸ் எல்லாம் பா அப்பாடா அப்பா made me do that. The scenes I didn't do well, no, that's my fault, that's me அப்படின்னு யோசிக்கிறேன். Because எங்கள் அப்பா அவ்வளோ பார்த்து பார்த்து என் பர்ஃபார்மன்ஸை மோல்ட் பண்ணார் இந்த படத்துக்காக. அண்ட் எப்படி சொல்கிறது, அவர் அவர் அந்த கேரக்டர் அவ்வளோ புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால தான் நான் இப்படி நீங்கள் ப இந்த படத்தை பார்க்கும்போது you feel that I am in the character because of him. ஆக்சுவலாக அவர் adithya varma என்ன மூலியமாக அந்த கேரக்டரை பார்த்தாரு. அதே மாதிரி அவர் கண்ணால் நான் அந்த கேரக்டரை பார்த்தேன். எங்கள் அப்பா ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது, என் மேலே இருக்கிற அன்பும் பாசமும் இந்த படத்தில் அப்படியே தெரியுது. அதே மாதிரி அவருக்கு சினிமா மேலே இருக்கிற பேஷன் அண்ட் லவ் இந்த படத்தில் தெரியும். It will show. And the same way நான் சின்ன வயசுலேருந்து நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன உன்னை இன்ஸ்பயர் பண்ணிச்சு, எப்போ நீ ஆக்டிங் பண்ண டிசைட் பண்ண அந்த மாதிரி. நான் நான் பிறந்ததுலேருந்து நான் எங்கள் அப்பா படம் பார்க்கும்போது எனக்கு சினிமானா ரொம்ப பிடிக்கும், எங்கள் அப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். So you can see that I love my father and I love cinema and that he loves me and he love cinema when you watch this movie. எது? யா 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 இருப்பா இருப்பா, உன்னை பற்றி பேசுகிறேன்ப்பா. Let me finish. Like, you guys can't do this when I'm talking. Already I don't buy and you, you keep interrupting. I will, I won't forget anybody. Sorryங்க. அதான் எங்கள் அப்பானால தான் இந்த படம் நடந்திருக்கு, எங்கள் அப்பானால தான் இந்த படம் இப்படி வந்திருக்கு. நான் என் பாயிண்ட், நான் என் லைஃப்பில் ஏதோ ஒன்று நல்லா பண்ணாலும் எங்கள் அப்பானால தான், எங்கள் அப்பானால மட்டும்தான் நான் இங்கே இருக்கேன். என்னால் உங்கள்கிட்டலாம் பேச முடிஞ்சுது. இந்த ஒரு ப இந்த மாதிரி ஒரு படம், இந்த மாதிரி ஒரு ரீச், இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ். ஏன் ஏன் லைக் you know நிறைய சீன்ஸில் சொல்கிறாங்க, துருவ் நீ முன்னாடி படத்துலேருந்து படத்துலேருந்து இந்த படம் ப- நீ உன்னை பார்க்கும்போது நீ நல்லா இருக்கும், முடியெல்லாம் செட் ஆகுது. ஆக்சுவலாக நான் அவ்வளோலாம் செட் ஆகலை. ஆனால் ஷார்ட்டுக்கு முன்னாடி அப்பா ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்துட்டு ஒரு அதெல்லாம் மறந்துட்டு ஓடி வந்து எங்கேருந்து ஓடி வந்து எனக்கு மீசை இதெல்லாம் எடு அட்ஜஸ்ட் பண்ணி முடியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இதெல்லாம் கலர் பண்ணி ஃபில் பண்ணி கரெக்டாக என்னை அப்படியே மெயின்டைன் பண்ணுவார். அந்த அவர் கம்ப்ளைண்ட் பண்ணவே மாட்டார். ஆக்சுவலாக ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் இருக்காங்கல்ல இந்த படத்துக்காக, so they can move the props and all if they want. But அப்பாவுக்கு அந்த டென்ஷனில் அவரே ஃபர்னிச்சர்லாம் தூக்க ஆரம்பிச்சுட்டு இங்கே அங்கே ஃப்ளாட்லாம் he start moving it. So he's a hard worker physically, comes down and does the work for every department. I அதாங்க அதான் இந்த படம் லைக் ஹிட்னு சொல்கிறாங்க, நல்லா போகுதுன்னு சொல்கிறாங்க, நல்ல ரெஸ்பான்ஸ்னு சொல்கிறாங்க. அது அந்த கிரெடிட் நான் சுத்தமாக எடுக்க மாட்டேன் இன்னைக்கு. It goes to everybody here. It goes to கலை மாமா, கதிர் மாமா, முத்துராஜ் மாமா, Vijay my assistant, all the assistant directors here, the crew here. This is who it goes டுங்க. வெறும் ஒரு ஆர்டிஸ்ட் ஆனால் நான் பண்ணியிருக்கேன். Um, அப்பா பற்றி என்ன சொல்லணுன்னே தெரியல. Because இதில் என் அடையாளமே அது எப்படி சொல்கிறது, Dhruv Vikram, that's my name. And in that I am glad Dhruv has a small part now, but it is all and will always be Vikram. And இதுக்கப்புறம் நான் படம் பண்ணுவேன்னா தெரியல, எனக்கு அவ்வளோ பயம், அப்பா இல்லாமல் நான் எப்படி ஒரு செட்டுக்கு போக போகிறேன்னு. அண்ட் அவர் அவ்வளோ இன்புட் கொடுப்பாரு. So it became easy for me, but without him I'm nothing. He's a good actor, he's a he's the best actor according to me, but he's an even better father. And இந்த படத்துக்கு ஆக்சுவலாக நான் அஹ், யாரோ என்னை டேக் பண்ணாங்க இன்ஸ்டாகிராமில், அந்த ஓப்பனிங் சீனில் அந்த பாட்டிலை தூக்கும்போது ஒரு ஃப்ளைட் சத்தம் வரும். ஏய் வாவ் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்பா, என்ன டீட்டெயிலிங்கில். Then only I realise every small thing, every small noise in the movie also. அது நீங்கள் நோட்டீஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, எல்லா விஷயமும் அப்பா வேலை செஞ்சுருக்காரு. அண்ட் உடம்பை கொடுத்துட்டு, உட- உடலை கொடுத்துட்டு, மனசை கொடுத்துட்டு, you know he gave his soul for this film. He didn't work for the past ten months. He's not been doing his own things. நம்ம ப்ராஜெக்டில் நம்ம ப்ராஜெக்டில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவருக்கு அந்த ப்ராஜெக்டில் அப்படி ஒரு passion. Adithya Varma Adithya Varma will always be special to me because Adithya Varma in my eyes is my dad. எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு லான்ச் அவர் வயசில் கிடச்சிருந்துச்சுன்னா அவர் வேறு லெவலில் போயிருப்பார். அந்த படம் எல்லாரும் அந்த படத்தை பற்றி பேசியிருப்பாங்க. If he was twenty-two and he got this movie, he could have taken it to the next level. But எப்படியோ எனக்கு அம்- அமைஞ்சிருக்கு. And I'm happy I, you know, you all like it and I've made you made you all proud. And you, Appa, I love you. Thank you, everybody.
Bro, bro.
And of course, sorry, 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 sorry.
எனக்கு தான் ஞாபகப்படுத்தணும்.
Mukesh sir, நம்ம ப்ரொடியூசர், ஒரு டப் ஸ்மாஷ் மூலிமா நான் பார்த்துட்டு, you know if he contacted us first for Arjun Reddy ரீமேக்னு. But இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் படம் அஹ், நடந்த விஷயம், அதுக்கப்புறம் அதை you know அதை மறந்துட்டு ஒரு நல்ல படம் தமிழ் ஆடியன்ஸ்க்கு கொடுக்கணும்னு ஒரு மோட்டிவேஷனோட இந்த படத்தை பண்ணார். I'd like to thank thank him, ஏன்னா அவர் இல்லாமல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிருக்காது. And heroine, of course, um, Banita has added a very new flavor to this movie. நிறைய பேர் சொல்கிறாங்க, you know her character is different from Preethi in the other two movies. ஏன்னா அது ஒரு புது ரிலேஷன்ஷிப், ஒரு புது கெமிஸ்ட்ரி, அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. So I'm very happy that she could work on this film. And of course Priya also, I have been watching her for a long time in movies, and நம்மளோட படத்தில் ஒரு பாட்டில் வந்திருக்காங்கன்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். It'll always be something I'll remember. And thank you to the press and the media that's here today. You all have been very supportive, and uh, hopefully I can impress you all, <laughs> because you all are the real, um, <laughs> the real, uh, எப்படி சொல்றது, the real deal. So thank you, thank you everybody.
Thank you so much Dhruv. Dhruv பேசுகிற நேரத்தில் துருவை பார்க்குறதா இல்லை பெருமை கலந்த கண்கள் சியான் விக்ரம் சாரை பார்க்குறதான்னு தெரியல. பட் அவ்வளவு பெருமை கொண்ட அந்த தந்தை.